அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரத்திலிருந்து நாளும் ஒரு பாசுரம் நாமும் பாடி ஆதியும் அந்தமும் இல்லா ஐயன் ஈசனை வணங்கி அவனது அருளைப் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். இன்று திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாசுரம். அருணன் இந்திரன் திசையணுகினன், அருணன் இந்திரன் திசையணுகினன், இருள் போயகன்றது உதயம், இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திரு. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன, கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்றண்ணல்லங்கண்ணாம், கடிமலர் மலர மற்றண்ணல்லங்கண்ணாம் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்றண்ணல்லங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர், திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே, அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.